ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றுமொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் வைரஸ் காய்ச்சல் தொடர்பான பல வகையான விடயங்களை கலந்துரையாட உள்ளோம். எனவே இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக இணைந்து கொண்டுள்ளார் குடும்ப நல வைத்தியர், மனவள ஆலோசகர், விரிவுரையாளர் தேசமான்ய டாக்டர் அஜய் ஜெயசீலன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
குறிப்பாக டாக்டர், இன்றைய காலகட்டங்கள்ல மக்களிடம் இந்த வைரஸ் காய்ச்சல் தொடர்பான பல வகையான விளக்கங்கள் இருந்த போதிலுமே இதுல பற்றிய ஒரு தெளிவு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த வைரல் காய்ச்சல்கள் என்றால் என்ன என்பது பற்றி எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா?
அதாவது மெயினாக காய்ச்சல்னு சொல்கிறது வந்து பாக்டீரியா, வைரஸ்ன்னு சொல்கிற ரெண்டு வகையான அந்த ஆர்கானிசம்ஸ் நம்ம சொல்கிறது, அதால தான் பரவுறது. அப்போ பேசிக்காக இப்போ வந்து எங்கள் நோயாளிகள் வந்து எங்களை நாடுற நேரம் டாக்டர்ஸாக நாங்கள் பார்க்குறது வந்து மிச்ச பேருக்கு உங்களுக்கு தெரியுமா இருக்கும், காய்ச்சல் அதுதான் மெயின் சிம்டம், ரைட்? அதோட மற்ற சிம்டம்ஸும் இருக்குது, ஆனால் காய்ச்சலோடு தான் மிச்சம் பேர் வாரது. அதை நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்குற நேரம் இப்போ இருக்கிறது வந்து கொஞ்சம் நாளாக இருக்கிற ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து இந்த வைரஸ், ஏதாவது வைரஸால் தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அப்போ இதனால தான் வைரஸ் காய்ச்சலுக்கு வந்து இப்போ கூடுதலாக வந்து நாங்கள் பார்த்தோம்னா வந்து எங்களோட எல்லா இடத்துலையும், மெயினாக சிட்டிஸில் தான் கூட, பட் எல்லா இடத்துலையும் வந்து இந்த வைரஸ் காய்ச்சலால் வர்ற நோய்கள் வந்து பரவுது.
குறிப்பாக இவ்வாறான வைரஸ் நோய்கள் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணிகள் என்ன டாக்டர்?
சாதாரண மிச்ச காரணங்கள் இருக்குது. இப்போ பரவுறதுக்கும் மிச்ச காரணங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் மெயினாக வைரஸ் காய்ச்சலை நாங்கள் எடுத்தோம்னா சாதாரண ஒரு காய்ச்சலாக இருக்கலாம், ரைட்? அடுத்தது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸான்னு சொல்லி ஒன்று போகுது, ரைட்? அடுத்தது வந்து நாங்கள் பார்த்தா மெஜாரிட்டியாக போகிறது வந்து டெங்கி, அது கொஞ்சம் நாளாக இருக்குது, ரைட்? ஸோ டெங்கி. அடுத்தது இப்போ வந்து மிச்ச பேருக்கு வந்து பயப்படுற மாதிரி இருக்கிறது வந்து தான் சிக்கன் குன்னியான்னு சொல்கிறது. And then last but not least, இப்போ வந்து நான் நினைக்கிற மாதிரி இப்போ இங்கே ஸ்ரீலங்காவுக்கும் வந்திருக்குது. நாங்கள் மிச்சம் கஷ்டப்பட்ட ஒரு நோய் தான் வந்து 2018, 19, 20 வந்து கோவிட், அதுவும் வந்திருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு வகையான வேஸ்ட்டாக தான் அது பரவுது. ஸோ சாதாரண வந்து நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு டெங்கியையும் சிக்கன் குன்னியா எடுத்தோன்னா அது வந்து உண்மையாக ஒரு நுழம்பால், மஸ்கிட்டோ போன், ரைட்? அதாவது ஒரே வகையான ஒரு நுழம்பு தான், ரைட்? ஏட்ஸ், ஈஜிப்டி ஏட் அல்பபிக்டஸ்ன்னு சொல்லி ஒரு வகையான நோய் இருக்குது. அது அந்த நுழம்பால தான் இந்த ரெண்டும் வந்து பரவுறது. ஸோ அந்த மாதிரி கூடுதலாக வந்து டிஃப்ரெண்ட் வேஸ் இருக்குது. ஆனால் இந்த மெயின்கள் எடுத்தால் இது வந்து மஸ்கிட்டோ போன். இந்த
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க டெங்கு மற்றும் மலேரியா வந்து நுளம்புகள் மூலம் தான் பரவுது அப்படின்னு சொல்லி. இது வந்து உண்மையிலுமே ஒரு சூழல் காரணியாகவும் இருக்குது. இப்ப இருக்க மக்கள் வந்து அதிகளவாக வந்து வீடுகள்ல இருக்காதனால அந்த சூழலை கூட பராமரிக்கிறதுக்கு மறந்துடுறாங்க. அந்த பட்சத்துல நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கம் என்ன மாதிரி இருக்கும்?
பொதுவாக நாங்கள் பார்த்தோன்னா உண்மையாக நாங்கள் இப்போ வந்து அந்த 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 நுளம்புகள் வந்து அதிகரித்துள்ளது. சாதாரண வந்து நீங்கள் வந்து உங்களோட சூழலை பார்த்தா வீடுகள் இருந்து பார்த்தாலும் அது வந்து அந்த சுத்தப்படுத்துறதுல இருந்து பேசிக் கிளீனிங்ல இருந்து வந்து நாங்கள் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு அது வந்து சில ஆட்கள் செய்கிறது இல்லை. ஆனால் இப்போ வந்து நினைக்கிற மாதிரி இப்போ அந்த மிச்சம் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் க்ரியேட் பண்ணி நினைக்கிற மாதிரி இப்போ இன்னும் முனிசிபல் ப்ரொவின்ஷியல் அவங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்து எல்லாம் செக் பண்ணுற ஆட்கள் இருக்கிறாங்க. MOHஆ இல்லை PHI அப்படின்னு சொல்கிற ஆட்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்களாம் வந்து பார்க்கணும்ல. இப்போ கொஞ்சம் முந்தைய விட ஆட்களுக்கு வந்து அதை விட அதை பற்றி கொஞ்சம் முக்கியத்துவம் எடுத்து செய்கிறாங்க. அப்போ பொதுவாக நாங்கள் வந்து அந்த நீர் சேகரிக்கிற இடங்கள், சாதாரணமாக சுத்தமாக இல்லாத இடங்கள், அதில் வந்து தான் அது வந்து உண்மையாக ப்ரீடாகி வாருது. அப்போ அந்த மாதிரி இடங்கள் வந்து சுத்தப்படுத்தி இருக்கிறது வந்து சரியான முக்கியம். அடுத்தது வந்து இந்த மஸ்கிட்டோஸ் வந்து முந்தி வந்து நுளம்புகள் வந்து அந்த டே டைம் பைட்னு சொல்கிறது. ஆனால் இப்போ வந்து டெங்கி கூட இருக்குது வந்து நைட்டில், அதாவது டே டைம் தான் மெயின், ஆனால் நைட்லேயும் கடிக்கலாம். சிக்கன் குனியா எடுத்தாலும் மெயினாக வந்து மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் தான் சொல்கிறது. ஆனால் நைட்டில் ஒப்வியஸ்லி நைட்டில் இது பாதிக்கலாம். அப்போ நாங்கள் வந்து சாதாரணமாக ஜன்னல் மூடுறதுகள்லேருந்து கதவுகளை மூடுறதுலேருந்து மஸ்கிட்டோ நுழம்புகள் கூட இருந்தால் அதுக்குரிய அதாவது நான் மிச்ச வகையான வேஸ் இருக்குது தானே, அதை வந்து காயில் இப்போ சாரி இல்லை, பட் அந்த மஸ்கிட்டோ வந்து ரிப்பெலண்ட் இருக்குது. அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்து செய்கிறது நல்லா.
அதே போல டாக்டர், சிக்கன் குனியா டெங்கு பற்றி கூறியிருந்தீங்க. குறிப்பாக இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முன்பைய காலங்கள்ல எல்லாம் அதிகமா வந்து மக்கள் இருக்கிற வீதம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து மக்கள் இருக்கிற வீதம் அதிகரிச்சிருக்கா இல்லைன்னா குறைஞ்சிருக்குதா?
அதான் நீங்க சொல்றது வந்து மக்களிடம் அந்த இருக்கிற எஃபெக்ட் ஆகிற வந்து உண்மையாக இனி அதிகரிச்சிருக்குது.
ஆமா
இப்போ நாங்கள் பார்த்தோன்னா ஒரு சிக்கன் குன்னியா வந்து ஒரு காலத்தில் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னுக்கு அது ஒரு பெரிய எஃபெக்ட் ஒன்று ஆச்சு, கோவிட் மாதிரி அதுவும் வந்துச்சு. ஸோ அந்த டைமை விட உண்மையாக இந்த முறை வந்து நாங்கள் பார்க்குறது வந்து உண்மையாக கூடி இருக்குது. எஃபெக்டட் ஆகின ஆக்களில் சதவீதம் வந்து உண்மையாக கூடியிருக்குது. இப்போ வந்து டெங்கியும் இப்போ இல்லைன்னு சொல்ல இயலாது, உண்மையாக டெங்கு. ஆனால் எனக்கு தெரிகிற அளவுக்கு வந்து இப்போ டெங்கி பாதிக்கப்படுறத விட உண்மையாக சிக்கன் குன்யாவோட பாதிக்கப்படுற விதம் வந்து உண்மையாக இந்த முறை கூட, அட்லீஸ்ட் லாஸ்ட் 1 இயர் வந்து கூட.
குறிப்பாக இந்த டெங்குக்கும் சிக்கன் குனியாவுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன, அதை பற்றி தெளிவுபடுத்த முடியுமா?
நல்ல கேள்வி. ஸோ பேசிக்காக நாங்கள் நோயாளிகள் பார்த்தா சாதாரணமாக காய்ச்சல் தான், காய்ச்சலோட காய்ச்சல் இருக்கணும்னு இல்லை. ஆனால் கூடுதலான ஆட்கள் வந்து உண்மையாக ரெண்டும் எடுக்கிற நேரம் காய்ச்சலோடு தான் வருவாங்க. தென் அடுத்த சிம்டம் வந்து மற்றதெல்லாம் ஒரு அளவுக்கு சேம். சில ஆட்களுக்கு வந்து தலைவலி வரலாம், வயிறு வலி மாதிரி வரலாம், சில நேரத்துக்கு டெங்குக்கெல்லாம் வயிற்றால போகிற மாதிரி வரலாம். ஆனால் பேசிக்காக தலைவலி காய்ச்சல் தான் பொதுவாக வரும். அது இல்லாமல் தான் இதில் வரும். இப்போ சிக்கன் குனியா நீங்கள் எடுத்தாலும் சாதாரண வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து வருது. அப்போ ஸ்டார்ட்டில் நாங்கள் பார்க்குற நேரம் வந்து ஆரம்பத்தில் வந்து உண்மையாக எங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண இயலாது. ஆனால் சிக்கன் குனியா நீங்கள் எடுத்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக வந்து அந்த உடம்பு வலின்னு சொல்கிற ஒரு சிம்டம் அது வந்து அன்பேரபிள். அதாவது வந்து டெங்கிக்கு வந்து வரும் தான், ஆனால் அது அவ்வளத்துக்கு வந்து ஒரு பேஷண்ட்டை தாக்காது, அடுத்தது அவங்களுக்கு கஷ்டங்கள் வராது அந்த வலி. இது வந்து சாதாரணமாக ஃபர்ஸ்ட் டேலேருந்து சில ஆட்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டேலேருந்தே வரலாம். சில ஆட்களுக்கு வந்து பேசிக்காக செகண்ட் தேர்ட் டே அஞ்சாவது நாள் ஆறுன்னு வந்து இருக்க முடியாத வலி, அதாவது சில ஆட்கள் வந்து நடக்க இயலாத அளவுக்கு வரலாம். எனக்கு வர நோயாளிகள் வந்து எனக்கு சொல்லுவாங்க, எனக்கு வந்து கோவிட் ரெண்டாவது தரம் வந்தால் பரவாயில்ல, இது மட்டும் வரக்கூடாது. ஏன்னா இந்த நோயில் உள்ள அறிகுறி ஒரு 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 பேட் திங் வந்து சாதாரண இந்த வலிகள் வந்து மினிமம் நான் கண்டிருக்கோம் 6 weeks to 3 months இருக்கும். ஆனால் சிலாக்களுக்கு வந்து 6 months even 1 year மட்டும் போகும். அதாவது உங்களுக்கு ரெகுலரி மூட்டு வலி அந்த உடம்பு வலிகள் வந்து உங்களுக்கு வேலை செய்யாத அளவுக்கு போகும். ஸோ மெயினாக அதுதான். இப்போ நீங்கள் ரத்த சோதிப்பு எடுத்தீங்கன்னா சாதாரணமாக டெங்கிக்கு வந்து நாங்கள் வந்து டெஸ்டல் இருக்குது, ஃபர்ஸ்ட் டே செஞ்சு ஆன்டிஜென் டெஸ்ட்னு இருக்குது, ஆன்டிபாடின்னு இருக்குது, அது அஞ்சாவது நாள். சிக்கன் குன்யாக்கும் அந்த மாதிரி ஸ்டார்ட்ல செய்யறதுக்கு இதுகள் இருக்கு. ஆனால் பொதுவாக நாங்கள் செய்கிற ஆன்டிபாடி டெஸ்ட் அஞ்சாவது நாளில் பாசிட்டிவ் ஆகும். அதாவது சாதாரண நீங்கள் அதை வந்து முதல் செஞ்சு நெகட்டிவ் ஆனாலும் அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா கட்டாயம் ஃபிஃப்த் டேலேயும் ஒன்று செஞ்சு பார்க்கறதுக்கு. ஏன்னா ஃபிஃப்த் டேக்கு பிறகு தான் அந்த ஆன்டிபாடி டெஸ்ட்னு சொல்றது வந்து பாசிட்டிவ் ஆகும்.
அதே போல இப்ப சிக்கன் குனியா பற்றி கூறியிருந்தீங்க. சிக்கன் குனியா இப்ப எங்களோட உடம்புக்கு வந்துருச்சு அப்படின்னும் போது எங்களோட உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன டாக்டர்?
ஸோ சாதாரணமாக நான் இப்போ இதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி மிகவும் கஷ்டமானது, அதாவது சாதாரண வர காய்ச்சல், தலைவலி அதுகளெல்லாம் டெங்கிக்கும் வரும், மற்ற வைரல் நோய்களுக்கும் வைரஸ் நோய்களுக்கும் வரலாம். ஆனால் அந்த மிக முக்கியமான சிம்டம் தான் அந்த உடம்பு வலி, அதாவது மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸும் பாடி ஏக்ஸும். அது வந்து உண்மையாக சகிக்க முடியாத தன்மைக்கு வரும். ஸோ அதுதான் உண்மையாக டிஃபரன்ஷியேட்டிங் ஃபேக்டர். அந்த வலி வந்து சாதாரணமாக மிச்ச பேருக்கு வந்து சரியான கஷ்டமானது. ஸோ அதோட சாதாரணமாக காய்ச்சல், தலைவலிகள் அந்த மாதிரி இதுகளும் வரலாம்.
எவ்வாறான சிகிச்சை முறைகளை நம்ம வந்து மேற்கொள்ளணும் டாக்டர்? இந்த மாதிரி நமக்கு உடல்ல சிக்கன் குனியா வந்துருச்சுன்னா சில பேர் வந்து வெறுமனே பிளட் செக் பண்ணிட்டு இருந்துருவாங்க, எக்ஸ்ட்ராவா வந்து மெடிசன் எடுக்கணும் அப்படின்றத கூட யோசிக்க மாட்டாங்க. என்ன மாதிரியான சிகிச்சைகளை நம்ம உடனடியா மேற்கொள்ளணும் டாக்டர்?
நல்ல கேள்வி. சாதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னா வைரஸ் ஒரு ஒரு டிசீஸ்க்கு ஏதாவது காய்ச்சலாக இருக்கலாம், ஏதாவது இருக்குது, சாதாரணமாக டிரெக்டாக ஒரு ட்ரீட்மெண்ட்னு சொல்றதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் பாக்டீரியாவை எடுத்தீங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்து அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக்னு சொல்ற மருந்து ஒன்று எடுக்கலாம், எடுத்து அதோட போகலாம். வைரஸ்னு சொன்னால் அதுக்கு டிரெக்டாக ட்ரீட்மெண்ட் இல்லை. அந்த வார அதுக்குரிய அறிகுறிகள் சிம்டம்ஸ் தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுறது. இப்போ சாதாரணமாக இந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா இதுக்கு சிக்கன் குனியாக்கு இது கொடுத்தா, அதாவது காய்ச்சல் வந்தால் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து செய்கிற மாதிரி அப்படி ஒரு இது ஒன்றும் இல்லை. அது வந்து நாங்கள் என்ன செய்யறதுன்னா அதுக்கு உரிய சிம்டம்ஸ் வரத்தானே, வலி வந்தால் வலியை கண்ட்ரோல் பண்ணணும், தலைவலி வந்தால் தலைவலியை கண்ட்ரோல் பண்ணணும், அந்த மாதிரி அதுக்குரிய சிம்டம்ஸ் தான் கண்ட்ரோல் பண்ணணும். சாதாரண உங்களுக்கு ப்ரூவ் ஆகி சிக்கன் குனியா வந்துச்சுன்னா மினிமம் 1 to 2 weeks எப்படியும் அந்த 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 பீரியட் நாங்கள் சொல்கிற அந்த வைரஸ் உழுக்குல பீரியட் கட்டாயம் அப்படியே போகும். அந்த டைம்ல வந்து உங்களுக்கு எப்படியும் டிபெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வராது. ஆனால் மெஜாரிட்டிக்கு வந்து கஷ்டம் வரும். அதாவது வலிகளும் அதுகள் வந்து எப்படியும் சாதாரண டே டு டே ஆக்டிவிட்டீஸும் உங்களுக்கு செய்ய இயலாத அளவுக்கு அது மோஸ்ட்லி போகும், கட்டாயம்ல மோஸ்ட்லி போகும். ஆனால் அதுக்கு பிறகு வந்து சாதாரண நார்மல் வலிகளுக்கு வந்து நாங்கள் வந்து நார்மல் பேனடால் பேனடினோட தான் பேசிக்காக வந்து கூடுதலாக நாங்கள் வந்து ட்ரீட் பண்ணுது. பட் தொடர்ந்து வலியல் வந்து அதுக்குரிய பெயின் கில்லர்ஸ் அது இதுன்னு வந்து கொஞ்சம் மருந்துகள் இருக்குது, அதில் வச்சு வந்து ஆன் அண்ட் ஆஃப் வந்து வந்து அந்த டைமுக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரீட் பண்ணி செய்யறது.
வைரஸ் காய்ச்சல் தொடர்பான பல விடயங்களை கலந்துரையாடி கொண்டுள்ளோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக டாக்டர், இப்ப நீங்க சிக்கன் குனியா பற்றி அதிகளவா விளக்கம் கொடுத்துட்டீங்க. அதே போல டெங்கு ஏற்பட்ட ஒருவருக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பது பற்றி கூற முடியுமா?
ஸோ அதாவது நான் முதல்லையும் ஸ்டார்ட்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரெண்டும் வைரஸ் காய்ச்சல், ஒரே சார்ட் ஆஃப் நுழம்பால தான் அது ஸ்ப்ரெட் ஆகுது, நான் அதையும் சொன்னேன். அப்போ அது ஆரம்ப அறிகுறிகள் வந்து ஆல்மோஸ்ட் சிக்கன் குனியான மாதிரி தான் இருக்கும் ஆரம்ப அறிகுறிகள். ஸோ அதாவது சாதாரணமாக டெங்கிக்கும் பொதுவாக காய்ச்சல் தான் வருது, ரைட்? இப்போ நாங்கள் அதில் வந்து சொல்கிறது வந்து 3 நாளைக்கு மேலே, அதாவது 3 days fever இருந்தால் நாங்கள் வந்து அந்த ஒரு பேசிக் ஃபுல் பிளட் கவுண்ட், சிஆர்பின்னு சொல்லி 2 டெஸ்ட் இருக்குது, அது கட்டாயம் நாங்கள் செய்கிறது. அண்ட் அது ரெண்டையும் நாங்கள் இதுக்காக செய்கிறது. இப்போ டெங்கியில் வந்து மிச்ச வேரியேஷன்ஸ் வருது. அது மிச்ச நாள் இப்போ இருந்தது ஒன்று தானே. இப்போ அதை பொதுவாக ஸ்டார்ட் பண்ண நேரம் காய்ச்சலோட தான் வந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த அது நான் இப்போ மருந்து கொடுத்து அதுக்குரிய அந்த இதுனால அந்த வைரஸும் அதோட அமைப்பை மாற்றும், அதோட அமைப்பும் மாற்றும். அதோட வைரஸில் ஒரு ஒன்று இருக்குது வந்து அதே கஷ்டம் ட்ரீட் பண்ணுறதுன்னா, வைரஸ் வந்து உடம்புலுக்கு போன பிறகு அதோட அமைப்பு எல்லாத்தையும் அது ஒரு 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 குறுகிய காலத்துக்கு மாற்றும். அப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலர் மருந்தை கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி அதை மாற்றி வேற ஆகும். அப்போ அதனால தான் உங்களுக்கு ஒரு மருந்தை கொடுத்து அதை கட்டுப்படுத்த இயலாது. அப்போ முதல்ல காய்ச்சல் மாதிரி வந்தது வந்து யூஸ் ஆயிடுச்சு தானே. அப்போ யூஸ் ஆகி வரணும்னா அதுக்கு பிறகு அது என்ன நினச்சுன்னா மிச்ச பேருக்கு வந்து வயிற்றாலோட வருவாங்க, தலைவலியோட வருவாங்க, வயிற்று வலியோட வருவாங்க. அப்போ இப்போ முந்தி மாதிரி வந்து காய்ச்சலோட மட்டும்தான் வந்தால் அப்படி சஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. முந்தி வந்து காய்ச்சல் இல்லாட்டி பொதுவாக டாக்டர்ஸ் வந்து டெங்கியை யோசிக்கிறோம். இப்போ அப்படி இல்லை. ஸோ அந்த சிம்டம்ஸ் வந்து சாதாரண அந்த மாதிரி வருது. அதில் வந்து டெங்கி ஆன்டிபாடின்னு சொல்கிற வந்து தான் ஒரு 4-5 நாளைக்கு பிறகு பாசிட்டிவ் ஆகுது. ஆன்டிஜன் NS1 சொல்கிற வந்து வித்தின் 24 ஹவர்ஸும் பாசிட்டிவ் ஆகும். இப்போ அது ஒரு நல்ல டெஸ்ட் ஒன்று வந்துச்சு உண்மையாக. ஏன்னா விதின் சாதாரணமாக 24 ஹவர்ஸுக்குள்ளுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ஒரு டெங்கி வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம்.
அதே போல டாக்டர், இந்த மாதிரி வைரஸ் தொற்றுக்கள் ஏற்பட்ட ஒருவருக்கு பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பற்றி சொல்ல முடியுமா?
உண்மையாக அது நல்ல கேள்வி. ஏன்னா அது என்னன்னா ரெண்டு பக்கமும் விளைவுகள் சிலதுகள் ஒன்றா இருக்கலாம், சிலதுகள் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கலாம். இப்போ பொதுவாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த அந்த இப்போ வந்து மிச்ச பேர் வந்து இப்போ என்கிட்ட மட்டும் இல்லை, மிச்சம் டாக்டர்ஸில் வர வந்து ஒரு ஒரு அந்த ஆன்சைட்டின்னு சொல்லுது. அதாவது ஒரு காய்ச்சல் வர முதல் காய்ச்சல் சிம்டம்ஸ் வந்தோடனே அவங்க என்ன யோசிக்கிறது, இது டெங்கியாக இருக்கலாம். இப்போ வந்து டெங்கியை விட சிக்கன் குனி, அந்த ஆங்ஸைட்டி. அதாவது நான் கண்டிருக்கிறது வந்து இப்போ வந்து கூட அந்த மனநிலை வந்த ஒரு சிம்டம்ஸ் மாதிரி, அதாவது ஃபிசிக்கலை விட மென்டல் ஹெல்த் பக்கம் வந்து அவங்களோட மனநிலை தான் சாதாரணமாக பாதிக்கப்படுது. அப்போ அதில் தான் சாதாரணமாக ஆரம்பம் ஆகுது அந்த ஆங்ஸைட்டி வந்து அவங்க வந்து எப்பயும் பார்க்குறது வந்து அது ஒரு லாஸ்ட்டாக சிக்கன் குன்யா வந்து சஃபரிங் மாதிரி தான் அந்த அந்த ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பயம், எல்லாம் பார்த்து பார்த்து பயம், ஆஃபீஸில் பார்க்குறாங்க, ஃபேமிலியில் பார்க்குறாங்க. அப்போ சாதாரணமாக ரெண்டு பக்கமும் ஃபிசிக்கல் எலிமெண்ட்ஸ் சொன்னால் அவங்களுக்கு வந்து சாப்பிட இயலாமல் காய்ச்சல் வந்து அந்த சாதாரணமாக மிச்சம் அந்த மாதிரி நார்மல் எலிமெண்ட்ஸ் இருக்குது தானே. அப்போ அந்த மாதிரி இதில் ஃபிட்னஸ் சரியாக குறைவும், சரியா சாதாரணமாக வேலைக்கு போக இயலாத மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் 1 வீக் வந்து மிச்சம் சஃபர் பண்ணுவாங்க. அந்த நேரத்திலே அதுக்கு பிறகு வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த ஃபிசிக்கலி வந்து வந்து ஒரு அளவுக்கு மேலே வருவாங்க. ஏன்னா சாதாரண ஒரு 2-3 வீக்ஸு கஷ்டப்படுவாங்க. அதுக்கு பிறகு மெதுவாக வந்து அவங்க நல்லா ஆன பிறகு சாப்பிட்டு ஒரு அளவுக்கு வேலைக்கு போய் ஒரு அளவுக்கு அவங்க நார்மல் ஆக்டிவிட்டீஸுக்கு வந்துடுவாங்க. ஆனால் நான் கண்டது வந்து அதுக்கு பிறகு கூடுதலாக பாதிக்கிறது வந்து ஸ்பெஷலி சிக்கன் குன்யால வந்து மென்டல் ஸ்டேட்டஸ் தான் கூட. ஏன்னா அந்த வலி வந்து உண்மையாக சகிக்க முடியாத வலி.
அப்போ சிலாக்கள் வந்து என்கிட்ட வந்து சிலாக்கள் வந்து அழுவாங்க. அந்த அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வேணான்னு, லைஃபே வேணான்னு போன மாதிரி வருவாங்க. ஏன்னா கோவிட், அவங்க சொல்லுவாங்க, கோவிட் வந்த நேரமே எனக்கு வந்து இப்படி இருக்கலை, அந்த ஒரு ஒரு அந்த நோய் அவ்வளோ ஒரு கில நோய் வரும், ஆனால் எனக்கு இது வந்து எனக்கு இருக்கவே இல்லை டாக்டர், என்ன தாங்க என்ன தாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து மென்டலி தான் விழுவாங்க.
அதே போல இந்த உணவு பழக்க வழக்கங்களும் டாக்டர் இந்த மாதிரி காலகட்டத்துல ரொம்பவுமே நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய ஒரு விடயமா இருக்குது. அப்படி வைரஸ் காய்ச்சல் வந்த ஒருவர் வந்து எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளணும்?
ஓ, இப்போ அந்த வைரஸ் காய்ச்சல் வந்தா இதை விட இருக்கு, அதை எடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு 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 பர்டிகுலர் ரூல்னு இல்லை. பட் ஆப்வியஸ்லி காய்ச்சல் வந்தால் நீங்கள் வந்து அந்த கூல் ஐஸ் மாதிரி சாமானங்களும், டஸ்டி என்வாரன்மெண்ட்ஸில் போகிறதுகள், கோல்ட் வாட்டர் பாத்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணி. ஆப்வியஸ்லி இப்போ மிச்ச பேர் எனக்கிட்ட வர்றது வந்து இப்போ வந்து ஒரு 2-3 டேஸ் சரியானு ஆஃபீஸுக்கு போவாங்க. ஆஃபீஸுக்கு போனோன்னு என்ன ஏசி இமீடியட்டாக அதுக்கு பிறகு விதின் 2-3 டேஸ் திருப்பி வருவாங்க. ஸோ அந்த ஏசி என்வாரன்மெண்ட், ஃபேன் நேராக ஃபேஸுக்கு வர அந்த மாதிரி அந்த பேசிக் இதுகள் தான் ப்ரிகாஷன்ஸாக எடுக்க இருக்குது. உணவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நான் சொன்னதான், அது தவிர வேற பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த அந்த பேசிக்காக அந்த காய்ச்சலுக்குரிய அந்த அந்த இதுகளுக்குரிய அந்த இதுகள் தான் சரி. அடுத்தது ஆப்வியஸ்லி போஷணை வந்து மிச்சம் முக்கியம். அதாவது நியூட்ரிஷஸ் ஃபுட் வந்து அந்த நேரத்துக்கு பிறகு தான் உண்மையாக எடுக்க இருக்குது. ஏன்னா நீங்கள் ஸ்பெஷலி இந்த நோய்களில் பாதிக்கப்பட்ட பிறகு நீங்கள் நல்லா வீக் ஆவீங்க. அப்போ நீங்கள் நல்லா லிக்விட்ஸ் குடித்து நியூட்ரிஷஸ் ஃபுட் எடுக்கிறது வந்து மிக முக்கியம்.
குறிப்பாக டாக்டர், முதல்ல நீங்க கூறியிருந்தீங்க சிக்கன் குனியா மற்றும் டெங்கு ஏற்படுறது நம்ம இறப்பு வீதம் பற்றி பேசியிருந்தோம். இந்த ரெண்டு நோய் நிலைமைகள்ல அதிகமான இறப்பு வீதம் வரக்கூடிய நோய் நிலைமை எது?
உண்மை அது நல்ல கேள்வி ஒன்று. ஏன்னா நாங்கள் பார்த்தோன்னா உண்மையாக நாங்கள் பார்த்தா இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து ஆப்வியஸ்லி டெங்கியும் டேஞ்சரஸ் தான். ஆனால் அந்த சிக்கன் குன்னியா வந்து ஒரு சரியான டேஞ்சரஸ், எல்லாத்துக்கும் அவ்வளோ கோவிடை விட பயமாக இருக்குது, ரைட்? ஆனால் அதில் வித்தியாசம் வந்து உண்மையாக சொல்ல போனால் டெங்கியில் வந்து டெங்கி ஃபீவர் ஒன்று வரும், அது அவ்வளோ சீரியஸ் இல்லை. அது அந்த பிளேட்லெட் குறையும், உங்களுக்கு தெரிந்தானே டெங்கி வந்தால் ஃபுல் பிளட் கவுண்ட் ஒன்று செஞ்சு பிளேட்லெட் குறைஞ்சி அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் குறைஞ்சி கீழே வந்து அது மேனேஜ் பண்ணோன்னா ஒரு அளவுக்கு மேலே போயிட்டு ஓரளவுக்கு சரி வந்துடும். ஆனால் டெங்கிக்கு பிறகு வந்து அது பிளேட்லெட் நல்லா ட்ராப் ஆகி அது அது வேர்ஸ் ஆன பிறகு டெங்கி ஹெமரேஜிக் ஃபீவர்னு சொல்லுது. ஹெமரேஜிக் மீன்ஸ் ப்ளீட் ஆகுது பிரெயினில். அது வந்து வேர்ஸ் ஆகி எனக்கு தெரிஞ்சாக்கள், ஈவன் எனக்கு தெரிஞ்ச பேஷண்ட்ஸும் இருக்கிறாங்க, அவங்க நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, டெங்கியால் இறந்தாக்கள் இருக்கிறாங்க. இப்போ சிக்கன் குன்னியால வந்து அந்த லெவலுக்கு ப்ளீடிங் அதில் வந்து பெருசாக நாங்கள் கேள்விப்பட்டு இல்லை. உண்மையாக சொல்ல போனால் இறப்பு வீதம் வந்து டெங்கிக்கு கூட அந்த வேர்ஸ். ஆனால் டெங்கி மீன்ஸ் டெங்கி ஃபீவர் இருக்குல்ல, டெங்கி அந்த ப்ளீடிங்க்கு போனால் அது வேர்ஸ். ஆனால் சிக்கன் குன்னியாக்கு வந்து அந்த கஷ்டப்படுற காலம், அதாவது கண்டினியூ பண்ணி ரிகவர் பண்ணுற பீரியட் வந்து மிச்சம் கூடிய காலமாக இருக்கும். அப்போ சஃபரிங் வந்து கூட, ஆனால் இறப்பு வீதம் வந்து குறைவு.
குறிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு வந்து இவ்வாறான நோய் தொற்றுக்கள் ஏற்பட்டா எவ்வாறு நம்ம அதை வந்து சரி செய்யறது? குறிப்பாக அநேகமானவங்க சின்னவங்க தானே அப்படின்னு சொல்லி சிலர் வந்து மெடிசின் எடுக்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரியானவர்களுக்கு என்ன கூற விரும்புறீங்க டாக்டர்?
ஸோ உண்மையாக இது வந்து எல்லா வகையான ஏஜ் குரூப்ஸையும் தாக்குறது. அதாவது அடல்ட்ஸுக்கு மட்டும், ஃபீமேலுக்கு மட்டும், மேலுக்கு மட்டும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. So children, mid age, teenage, adolescents, adults plus elders எல்லாத்துக்கும் வரணும். ரெண்டும் வரலாம், கட்டாயம் வரலாம். ஸோ நாங்கள் வந்து எங்களோட ப்ராக்டிஸில் வந்து எப்பயும் பார்க்குறது வந்து, ஸோ சில்ட்ரனுக்கு வந்து பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் பண்ண இயலாது. அது வந்து அவங்க வந்து அந்த எங்களை மாதிரி வந்து கஷ்டங்களை சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸ் ஆன. ஆனால் என்ன ஃபேக்டர்னா, சாதாரணமாக சில்ட்ரன் வந்து உடனே ஒரு ஆக்டிவிட்டி, சாதாரண ஆக்டிவாக இருக்கிற ஒரு சிறுவர் இல்லாட்டி சிறுமி எந்த ஏஜ் குரூப்பில் வந்து ஒரு காய்ச்சல் இல்லாட்டி அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஈஸியாக விளங்கும். <clears throat> ஒரு அம்மா அப்பா யாருக்கோ ஈஸியாக விளங்கும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்க அந்த ஆக்டிவிட்டியிலேருந்து விலகுவாங்க. அதாவது நல்ல ஆக்டிவான ஒரு சைல்டு வந்து ஒரு சோர்வாக போய் சாப்பிடாம அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் வந்து வரும். முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் கஷ்டத்துல தான் இருக்காங்கன்னு சொல்லாட்டி. ஸோ அது சரியான முக்கியம். அந்த மாதிரி ஒன்று வந்து நீங்கள் ஃபீவர் செக் பண்ணுறதுக்கு வந்தால் கட்டாயம் வந்து தேர்ட் டேல வந்து என்னன்னாலும் நானும் சொல்கிறது வந்து டெஸ்ட்டில் இப்போ இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வராது, பட் அந்த பிளட் டெஸ்ட் செய்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி செஞ்சு அதுலேருந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்தது வந்து எனக்கு சொல்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் டே மிச்ச பேர் என்ன செய்வாங்கன்னா, காய்ச்சல்னு ஒன்று வர்றதுக்கு முதல், அதாவது வந்து ஸ்கூலில் காலன்னு வந்தோடனே ஃபர்ஸ்ட்டாக டாக்டர் தான் போகிறது. ஏன்னா வைரல் அதை பேடாக இருந்தால் போகிறது. சாதாரண வைரஸ்க்கு வந்து மருந்து இல்லை. நீங்கள் வந்து அந்த நேரம் என்கிட்ட வந்தாலும் பேனடால் தான் கொடுப்பேன், நீங்கள் வீட்டுக்கு போனாலும் பேனடால். இப்போ நான் சொல்கிறது வந்து பெருசாக பிரச்சனை இல்லாட்டி வீட்டில் போயிட்டு ஒரு 24 ஹவர்ஸ் வந்து பார்க்கலாம். அதாவது சைல்டு நல்லா இருக்க இப்போ சைல்டு ஒன்றும் எடுக்காமல் ஆக்டிவிட்டி இல்லாமல் பிரச்சனை இருந்தால் கட்டாயம் டாக்டர்கிட்ட போகிறது. ஆனால் ஃபர்ஸ்ட் 24 ஹவர்ஸ் வந்து ஒரு 8 ஹவர் இல்லாட்டி 6 ஹவர் மாதிரி பேனடாலை கொடுத்து கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் நல்லா சாப்பிட வச்சு ரெஸ்ட் பண்ண ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வச்சு. அதில் சில நாட்கள் வந்து இம்ப்ரூவ் ஆனால் வேறு கதை. ஆனால் அதுக்கு பிறகும் வந்து பிரச்சனை இருந்தால் கட்டாயம் ஒரு டாக்டரை நாடி ஒருக்கா செக் பண்ணி அதுக்கு பிறகு அந்த டெஸ்ட்டுகளை செஞ்சு அது அந்த மாதிரி போவார்.
டெங்கு மற்றும் சிக்கன்குனியா தொடர்பான பல விடயங்களை கலந்துரையாடி கொண்டுள்ளோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்வோம். ஒரு சிறிய வர்த்தக இடைவேளையின் பின் மீண்டும் சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக டாக்டர், நம்ம அதிகளவா இப்போ கதைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம்னா சிக்கன் குனியா, டெங்கு பற்றி தான். இதுலயும் குறிப்பா இந்த ரெண்டு நோய்வாய்ப்பட்ட நபர்களுமே மெடிசின்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கொள்ளுவாங்க. அப்படி எடுக்கும் பட்சத்துல அவங்களுக்கு பிற்காலத்துல ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா?
ஓ, உண்மையாக நல்ல கேள்வி. ஏன்னா எந்த மெடிசின், அதாவது மருந்தை நீங்கள் எடுத்தாலும் அதுக்கு ஒரு நாங்கள் சொல்கிற சைடு எஃபெக்ட்னு சொல்லுது, கரெக்டாக ஒரு விளைவு ஒன்று வரும். ஆனால் அது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the medicine வந்து மைல்டாக, மாடரேட்டாக, சிவியராக அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ சாதாரணமாக நாங்கள் இதில் கூட எடுக்கிறது வந்து உண்மையாக பேனடால். ஸோ இப்படி தான் உண்மையாக காய்ச்சலுக்கு பேனடால் எடுக்க இருக்குது, பேனடால் பேனடின் எடுக்காமல் காய்ச்சலுக்கு. ஆனால் நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னா, சிலாக்கள் நான் கண்டிருக்கேன் வந்து அது ஒரு சிலாக்களுக்கு அடிக்ட் ஆகும். இப்போ சிக்கன் குன்னியா உள்ள ஆள் வந்து என்ன செய்வாங்கன்னா, முதல்ல பேனடால் பேனடின் எடுத்து அதுக்கு பிறகு வலி இல்லாட்டியும் மென்டலி வந்து அதுக்கு பிறகு முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு யாரும் சொல்லிடுவாங்க, இல்லை உங்களுக்கு 3 மாதத்துக்கு திருப்பி வந்து இப்போ நான் சொன்ன கதை 3 மாதத்துக்கு கட்டாயம் இருக்கும் அப்படின்னு. இப்போ நான் இந்த ப்ரோக்ராம்னு சொன்னது வந்து எல்லாத்துக்கும் 3 மாதம் மட்டும் வலி இருக்கும், 6 மாதம்னு சொல்கிற கேரண்டி இல்லை. நான் சொல்கிறது வந்து அது இருக்கலாம். ஆனால் சிலாக்கள் என்னன்னா, அது ஆக்கள் சொன்னோன்னு அவங்க யோசிக்கிறது வந்து இன்னும் 3 மந்த்ஸுக்கு எனக்கு. அப்போ என்ன சொல்லுவாங்க, டாக்டருக்கு தெரியும், அவங்க வீட்டில் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு நாளும் எய்த்த வலி வந்து பேனடால் எடுக்கிறது. சரியா? ஸோ உண்மையாக பேனடால் ஓவர் டோஸ்ன்னு சொல்கிறது வந்து பேனடின் வந்து லிவருக்கு சரியில்லை, உங்களோட லிவர் பாதிக்கலாம். அடுத்தது இன்னொன்று வந்து எடுக்கிற வந்து நான் கண்டிருக்கிறது வந்து பெயின் கில்லர்ஸ். ஸோ பெயின் கில்லர்ஸ்ன்னு சொல்கிறது வந்து காமனாக எல்லாத்துக்கும் தெரியும். அது லிவர் கிட்னி ஸ்பெஷலி எல்லாத்தையும் தாக்கலாம். லிவர் கிட்னிக்கு வந்து சரியில்லை. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா, கட்டாயம் உங்களுக்கு வந்து சரியான ஒரு வலி ஒன்று இருந்தால் அதுக்கு பெயின் கில்லர் எடுக்க இருக்குது, அது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதை எடுக்கிற விதம், அதாவது எடுக்க ஏன்னோ தேவையானது, அது நாங்கள் யோசிக்க இருக்குது. ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஏழுன அளவு பெனடால் பெனடின்னு மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு போன ஃபீவர்லாம் போன பிறகு ரெகுலராக எடுக்காமல், நான் சொல்கிறது வந்து தேவையான நேரம் மட்டும், ஒரு தலைவலி கால் வலி மூட்டு வலி வந்துச்சுன்னா தேவையான நேரம், அதையும் தாண்டி போனால் தொடர்ந்து எடுக்காமல் ஒரு 5 டேஸுக்கு வந்து கொஞ்சம் பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறது, அது பிறகு ஒரு கேப் பண்ண விடுறது. சில ஆட்கள் அதையும் என்ன செய்யறதுன்னா, இப்போ டாக்டர் கொடுத்துருவார், இப்போ வந்து கொஞ்சம் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுக்கல தான். ஆனால் சில ஆட்கள் வந்து எப்படியாவது எடுத்தோ இல்லாட்டி அவங்க வச்சிருந்த மருந்து யூஸ் பண்ணி அதுக்கு கொஞ்சம் நல்லா வரும் தானே, அப்போ மென்டலி அவங்க நல்லா ஆகும். அப்போ என்ன செய்வாங்க, அது அப்படியே டாக்டரும் தெரியும், அப்படியே கண்டினியூஸாக நான் கண்டிருக்கேன். சில ஆட்கள் வந்து 2, 3, 4 வீக்ஸும் எடுப்பாங்க. நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா கட்டாயம் உங்களோட லிவரும் கிட்னி. ஸோ மெயினாக பெயின் கில்லர்ஸ் தானே இது கொடுக்குறது. அதுகளுக்கு வந்து லாங் டேர்ம் எடுக்கிறது வந்து உண்மையாக உங்களோட உடம்பை பாதிக்கும்.
அதே போல டாக்டர், இவ்வாறான நோய் நிலைமைகள் ஏற்பட்ட ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த நோய் நிலைமை முற்றாக இல்லாம போய்விடுமா, இல்லைன்னா திரும்ப வாரத்துக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
ஸோ என்ன நோய் எடுத்தாலும் சிலதுகள் வந்து சான்ஸ் குறைவு, சிலதுகள் வரலாம். இப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா, உண்மையாக சொல்லப்போனால் சிக்கன் குன்னியாவுக்கு வந்து திருப்பி வர சான்ஸ் வந்து டெங்கியை விட குறைவு. ரைட்? ஆனால் ரெண்டும் நான் கண்டிருக்கேன் திருப்பி வர சான்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த வார சான்ஸ் வந்து குறைவு. எனக்கு என் எக்ஸ்பீரியன்ஸ் படி டெங்கியை விட சிக்கன் குன்னியா திருப்பி வர சான்ஸ் வந்து கொஞ்சம் குறைவு, ஆனால் வரலாம்.
அதே போல டாக்டர், இப்ப அதிக அளவான மக்கள் வந்து முதல்ல நம்ம பேசியிருந்த மாதிரி தான் அதிகமா வந்து சில பேர் வந்து சுற்றுச்சூழலை வந்து பெருசா பாக்குறது இல்ல, நிறைய விஷயங்களை கடைபிடிக்கிறது இல்ல. இப்போ வந்து நிறைய விழிப்புணர்வுகள் இருந்தாலுமே அதை பெருசா ஒரு பொருட்டா எடுக்கிறது இல்ல. அந்த மாதிரியான மக்களுக்கு நீங்க என்ன ஒரு விழிப்புணர்வை சொல்லுவீங்க?
ஸோ நாங்கள் இப்போ இன்னைக்கு கதைக்கிற வந்து வைரஸ் காய்ச்சல், அதில் மெயினாக டெங்கி, சிக்கன் குன்யா. இப்போ நாங்கள் இந்த ப்ரோக்ராமில் கதைச்சபடி உங்களுக்கு தெரியும் அதில் உள்ள விளைவுகள், ரைட்? அண்ட் அந்த மாதிரி விளைவுகள் வந்தோன்னா அது உண்மையாக வந்து ஃபிசிக்கலாக தாக்குறதை விட ஒரு ஃபேமிலியாக மனநிலையாக தாக்குற தன்மை வந்து நாங்கள் கண்டிருக்கோம். மிச்ச நாள் மாதக்கணக்குகள் போகலாம். அதனால வந்து பேசிக்காக வந்து எல்லாத்துக்கும் வந்து சொல்கிறது வந்து சுற்றுச்சூழலை பாதுகாத்து அதை வந்து க்ளீனாக வச்சு, அதாவது நீர் சேகரிக்கும் இடங்களை அகற்றி, நுளம்புகள் வந்து உருவாகிற இடங்களை அகற்றி, அந்த பேசிக் இதுகள் சுத்தமாக இருக்கிறது வந்து சரியான முக்கியம். அதோட நாங்கள் டிஸ்கஸ் பண்ண மற்றதுகள் வச்சு செய்கிறது வந்து இதை வந்து ஒரு அளவுக்கு வந்து உண்மையாக கட்டுப்படுத்தலாம். ஸோ அதோட நான் வந்து உண்மையாக டைம் படி ஜன்னல்களை மூடுறதுகள், அந்த மஸ்கிட்டோ ரிப்பலன்ஸ் பாய்க்கிறதுகள் அது முக்கியம். அதோட ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்து நான் சொன்ன மாதிரி 24 ஹவர்ஸ் மாதிரி இருந்துட்டு அதுக்கு பிறகு கட்டாயம் எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் அவங்களோட சிம்டம் படி ஒரு வைத்தியரை நாடி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோட பிளட் டெஸ்ட் எடுத்து அதுகளை செய்கிறது வந்து அந்த டிலே ஆகாமல் செய்கிறது மிக முக்கியம். நான் இந்த மாதிரி அந்த மாதிரி செஞ்சால் இதை வந்து மிச்சம் கட்டுப்படுத்தி அதில் உள்ள அந்த மிக்க அந்த பாதிப்பான்ற விளைவுகளை வந்து உண்மையாக குறைக்கலாம்.
எனவே இன்றைய தினம் வைரஸ் காய்ச்சல் தொடர்பான பல விடயங்களை கலந்துரையாடி இருந்தோம். எனவே இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்திய குடும்ப நல மருத்துவர், மனவள ஆலோசகர் மற்றும் விரிவுரையாளர் தேசமானிய டாக்டர் அஜய் ஜெயசீலன் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி.